வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
சித்த விருத்திங்கிறோம். இந்த வஸ்துவை பத்தி நினைக்கிறோம், அது நினைக்கிறோம். எதுல இருந்தா தாங்கிறது இல்ல. 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததை கூட நினைக்கிறோம். எதுல இருந்த அதனால இருக்கிறதெல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம், வரப்போகிறதெல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி அலை மேல அலையா வரக்கூடிய அது நம்முடைய ஸ்வரூபம் இல்ல. அது தாற்காலிகமான எண்ணங்கள் தான். விருத்திகளாகிய இந்த அலைகளை வஸ்து விஷயமான ஞானம் அப்படிங்கிறதுனால அதை ஸ்வரூபமாக ஏத்துக்கிறது இல்லை. இது தாற்காலிகமாக தோன்றி மறையும். இவ்வளவு விஷயங்களை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு ஆதாரமாக எந்த ஸ்வரூபம்? யாருக்கு இவ்வளவு சங்கல்பங்கள் உண்டாகிறது? சுஷுப்தியிலே இவ்வளவு சங்கல்பங்களும் எங்க போய் அடங்குறது? பிரளயத்திலே இவ்வளவு எண்ணங்களும் எங்க அடையிறது? அடுத்த சிருஷ்டியிலே அடுத்த ஜென்மாவிலே இவ்வளவு எண்ணங்களும் ஸ்புரிக்கிறது, இவ்வளவு எண்ணங்களும் மறையிறது. இப்படி ஸ்புரிப்பதாகவும் மறைவதாகவும் இருக்கக்கூடிய சித்த விருத்திகள் எல்லாவற்றுக்கும் சாட்சியா இருக்கக்கூடியது ஆத்மா, அதுவே பரமாத்மா. அப்படிங்கும் பொழுது எண்ணங்கள் எல்லாத்தையும் தள்ளிட்டு நீ ஸ்வரூபத்தை நின்னையானால் அப்பொழுது அது குணம்ங்கிறத தள்ளிவிட்டேயானால் நிர்குணம் அப்படிங்கிற ஸ்வரூபம் மட்டிலும் மிச்சப்படுறது. அப்போ அது சிவம் அப்படின்னு உபனிஷத்து சொல்றது. உபனிஷத்து அதை விளக்கும் பொழுது நாந்த பிரத்யம் ந பகி பிரத்யம் ந உபயத பிரத்யம் ந பிரத்யம் நா பிரத்யம் என்றெல்லாம் நிஷேதிச்சு கடைசியில முடியும் பொழுது எல்லா சங்கல்ப விகல்பங்களும் தாண்டினதாகிய ஸ்வரூப லட்சணம் சிவமாக இருக்கு என்று முடியறது. அப்போ அதனால ஒண்ணுமே செய்ய முடியாது. சங்கல்பம் இல்லை இல்லையா? சங்கல்பம் இருந்தா தானே சிருஷ்டி பண்ணணும், ரட்சிக்கணும், சம்மரிக்கணும், இவ்வளவு காரியங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு. அப்போ ஸ்வரூபம் மட்டும் இருந்ததானால் ஜெகத்தே இல்லை. ஜெகத்துக்கு கர்த்தாவாக சொல்ல முடியாது. ஜெகத்தினுடைய சங்கல்பமே அதுக்கு இல்லை. அப்படி நிசங்கல்பமாக இருக்கக்கூடிய ஸ்வரூபத்தை சொல்லிவிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு சங்கல்பம் சொல்றது வேதம். சோ காமயத்தை பகுஸ்யாம் பிரஜா ஏஜேதி, சிருஷ்டியாதி காரியங்களை பண்ணலாம் என்று ஆசைப்பட்ட அப்படிங்கிற சங்கல்பத்தை சொல்றது. முதல்ல ஸ்வரூப லட்சணம் மட்டும் சொல்றது. சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மே, அந்த பிரம்ம சாட்சியா இருக்கும், ஒண்ணுமே செய்யாது, ஒண்ணுமே சங்கல்பிக்காது. ஏன் சங்கல்பிக்காது? அதுதான் குணம் இல்லையே. குணம் இருந்தா தானே சங்கல்பிக்கும், சாட்சி மாத்திரமாக இருக்கும். அப்ப அந்த குணம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, இந்த குணம் எப்படி ஏற்பட்டதுன்னா, சாட்சியான அந்த பிரம்மஸ்வரூபம் எப்போ சக்தி விசிஷ்டமாக ஆகிறதோ அப்பொழுதுதான் உலகத்தை சிருஷ்டிக்கணும் அப்படின்னு ஆகிறது. ஏன்னா அப்போ சக்தி பிரளயத்துல அவ்வியக்தமா இருக்கு, சிருஷ்டி காலத்திலே வியக்தமாகிறது. இந்த சக்தி யதா மாயாந்து பிரகிருதிம் வித்யான் மாயினந்து மகேஸ்வரம் என்று உபனிஷத் சொல்றது. நாம் மாயைன்னு சொல்றோம், பிரகிருதின்னு சொல்றோம், பிரதானம்னு சொல்றோம், சக்தின்னு சொல்றோம். உலக பழக்கத்திலேயே சக்தி இல்லைன்னா சிவனேன்னு உட்காரேன் அப்படிங்கிற பரிபாஷ வரையிலும் வேதாந்தம் இருக்கு. அப்ப ஏதாவது செய்யணுமானால் சக்தி இருந்தா தான் செய்யும், சக்தி இல்லைன்னா சிவனேன்னு உட்காந்துருப்பான் அப்படிங்கிறது பரிபாஷ. ஆனா இந்த பரிபாஷ அடிப்படை வேதாந்தத்துல இருக்கு. சக்தி விசிஷ்டமாக பிரம்மஸ்வரூபம். வைஷ்ணவால் சொல்ற விசிஷ்டாத்வைதத்துக்கும் இதான் அர்த்தம். விசிஷ்டமான பிரம்மன் தான் ஜெகத்காரணமான வஸ்துவாய். அத்வைதத்துக்கும் இதான் அடிப்படை. விசிஷ்டமான வஸ்துவாக இருக்கணும், விசிஷ்டமான பிரம்மம், அப்பதான் ஈஸ்வரன் அப்படிங்கிற தன்மையாடு. ஈஸ்வரன் வேற, பிரம்மம் வேற இல்ல. பிரம்மமே தான் ஈஸ்வரன், ஈஸ்வரனே தான் பிரம்மம். ஆனால் பிரம்மங்கிறது ஸ்வரூப லட்சணத்தை சொல்லித்து, ஈஸ்வரன்கிறது விசேஷத்தை சொல்லித்து, ஈஸ்வரன்கும் போது என்னென்ன குணம் அப்படின்னா பிரம்மத்தை பத்தி சொன்னேன் இல்லையா? எப்படி சொன்னேன்னா எல்லா விசேஷத்தையும் விலக்கி விட்டேன். அது அனாமமாய், அரூபமாய், அக்ஷரமாய், அச்சிந்தியமாய், அப்பிரமேயமாய், கூடஸ்தமாய், சத்தாய், சித்தாய், அனந்தமாய், ஆனந்தமாய் அப்படிங்கறதெல்லாம் பிரம்மஸ்வரூபம். ஈஸ்வரன்னா அப்படின்னா, ஈஸ்வரன் சொன்னால் சர்வஜனாய், சர்வசக்தனாய், சர்வஸ்வதந்திரனாய், சர்வ கர்த்தாவாய், சர்வ கர்ம பலப்பிரதனாய், சர்வ ஜீவ நியாமகனாய், சர்வ பிரகிருதி நியாமகனாய், சர்வ சாட்சியாய், சர்வ சரண்யனாய் இருக்கிறது அப்படிங்கிறது ஈஸ்வர தத்துவம். இப்ப ஏற்பட்ட ஒரு சர்வ சக்தி, சர்வஜத்துவம் முதலியதான கல்யாண குண விசிஷ்டனா இருக்கிறதுக்கு காரணம் அந்த பிரம்மத்துல சக்தி சேர்ந்தது தானே.
பிரம்ம சக்தி சேர்ந்ததுனால்தானே. இல்லைன்னா அப்போ அதனிடத்துல எந்த சங்கல்பமும் உண்டாகாதே. அதனாலே சக்தியினுடைய பெருமை சிவசக்தியாயுக்தா அப்படின்னு சக்தியினுடைய தேவியினுடைய மகிமன ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கும் பொழுது சொல்ற, தேவியினுடைய பெருமையை சொல்லும் பொழுது அது மகாவிஷ்ணுன்னு சொல்லு, பிரம்மான்னு சொல்லு, சிவன்னு சொல்லு, இல்ல சுப்பிரமணியன்னு சொல்லு, ராமன் சொல்லு, கிருஷ்ணன்னு சொல்லு, பரமாத்மா நீ சொன்னையானா சக்தி விசிஷ்டமா இருந்தாதான் எந்த காரியத்தையும் அவரால் செய்ய முடியும். ஆனால் அந்த சக்தி அவரோட கூடவே இருக்கு அப்படிங்கிறது தத்துவம். யோக நிதிரையில சுவாமி இருக்கார் அப்படின்னா கூட அந்த சக்தி ஒடுங்கி இருக்கே தவிர அழிஞ்சு போயிடல, அவரை விடல, சக்தி பிரவர்த்திக்கல, அப்படியே அடங்கி. நமக்கே தூங்கும் பொழுது நம்முடைய சக்தி அடங்கிதானே இருக்கு. எழுந்தின்ற பிறகு நம்முடைய சக்தி உடனே பிரகாசிக்கிறது. அதுபோலதானே சுவாமி யோக நிதிரையில இருக்காருன்னா அவருடைய சக்தி அவரிடத்திலேயே ஒடுங்கி இருக்கு. எழுந்துக்கும் போது அவருடைய தன்மைக்கு தக்கபடி சிருஷ்டி ஸ்திதி சம்மார். நம்முடைய தன்மைக்கு படி ஏதோ குளிக்கிறோம், சாப்பிடுறோம், ஆபீஸ்க்கு போறோம். பிரவிற்த்திக்கு ஹேது சக்தி. ஒரு எறும்பு இப்படி ஊறித்து அப்படின்னு சொன்னானால் சர்க்கரை எடுக்கிறதுக்கு ஊறுறதுங்கிற சக்தி. பிரம்மா சிருஷ்டி பண்ணினால் பிரம்மாவுக்கு சிருஷ்டி பண்ற சக்தி. ஈ எறும்புல இருந்து பிரம்மா வரையிலும் சக்தி வியாபிச்சிருக்கிறார். லோகம்புரா இந்திரனுக்கு இந்திரனுடைய சக்தி, பிரம்மாவுக்கு பிரம்மாவனுடைய சக்தி, ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரனுடைய சக்தி, விஷ்ணுவுக்கு விஷ்ணுவனுடைய சக்தி. விஷ்ணு மாயைன்னு சொல்றோம் இல்லையா? இந்திரன், அக்னி, யமன், வருணன் அந்தந்த தெய்வங்களுக்கு அந்தந்த தெய்வங்களுடைய சக்தி. அதைத்தான் கோவில்ல அம்பாள்னு சொல்றோம். முருகனுக்கு ரெண்டு தேவி பக்கத்துல இருக்கிறாள்னால் ரெண்டு தேவியும் முருகனுடைய சக்தி. நம்ம தேவி தான் சொல்றோம். பெருமாளுக்கு ஸ்ரீதேவி பூதேவினா பெருமாளுடைய சக்தி. அதுபோல பார்வதி பரமேஸ்வரவு அப்படின்னால் ஈஸ்வரனுடைய சக்தி. அதனால தேவி சக்தியை பத்தி சொல்லும் பொழுது சகஸ்ரநாமங்கள் அர்ச்சனைகள்லாம் கலந்தே வரும். மகாலட்சுமி நமகான்னு வரும். அதே லட்சுமி அஷ்டோத்திரத்துல மகாகாளியை நமகா, பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹ, திரிகால ஜான சம்பன்னாயை நமஹ, புவனேஸ்வரியை நமஹ, பிரகிருத்தியை நமஹ, விகிருத்தியை நமஹ, சர்வபூதஹித பிரதாயை நமஹ. லட்சுமி அஷ்டோத்திரம் தான் திடீர்னு மகாகாளியை நமஹ.
மகாகாளி நான் விபூதி ரூபம். அதனால அந்த விபூதி ரூபத்தினாலே பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயி நமஹ. பிரம்மாவனிடத்திலையும் அந்த சக்தி வியாபிச்சிருக்கிறாள், விஷ்ணுவனிடத்திலையும் வியாபிச்சிருக்கிறாள். அப்படிங்கும் பொழுதுதான் சக்தியினுடைய பரத்வத்தை பார்த்து சாக்தர்கள் அப்படிங்கிறவர்கள் ஒரு பராசக்தியை நிர்ணயம் பண்ண. அந்த பராசக்தி தான் லட்சுமி, அந்த பராசக்தி தான் கௌரி, அந்த பராசக்தி தான் சரஸ்வதி. அப்புறம் என்னென்ன சக்தி பேதங்கள் இருக்கோ துர்க்கையினோ அல்லது என்னென்ன பக்தி சக்தி பேதங்கள் இருக்கோ எல்லாம் அரூபமாய் இருக்கக்கூடிய அந்த சக்தியினுடைய உபாசனார்த்தம் கல்பிதமான ரூபங்கள் அப்படின்னு கொண்டு போறா. அப்படி ஒரு சக்தி இல்லையா ஆனால் உங்க பிரம்ம என்ன பண்ணும்? உங்க பிரம்மத்தாலே என்ன பண்ண முடியும்? சிவனேன்னு உட்காந்து. அதனால சக்தி தான் எல்லாம் செய்யறாள். இது வைஷ்ணவத்திலையும் அப்படிதான். ஏன் அப்படின்னா ராசக்கிரீட பண்ணணும்னா கூட கிருஷ்ணன் பிரம்மன் தானே, கிருஷ்ணன் பிரம்மன் தான். இப்ப ராசக்கிரீட பண்ணணும். யோகமாயாம் உபாசிதா. உடனே ராதேங்கிற சக்தியோட கூட தான் ராசக்கிரீட பண்ண நினைச்சான். ராதை இல்லைனால் கிருஷ்ணன் பிசாம பரபிரம்மே பூர்ணம் பிரம்ம சனாதனம். கீதையிலையும் சொல்றாளே, சம்பவாமி ஆத்ம மாயையா. அவதாரம் பண்றேன் நான், சர்வ அவதார காரியங்களும் நான் அவதாரம் பண்றதோ எல்லாம் சுத்த பிரம்மமான நான் சேஷ்டிக்கிறது போல இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய மாயை.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.